உங்களை விட்டு பிரிஞ்சு போன ஒரு நபர் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நீங்கள் இப்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய தியரியை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த தியரியை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே போதுமானது. உங்களுக்கு ஈஸியாகவே உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உருவாகும். ஸோ நான் இன்னைக்கு ஷேர் பண்ணக்கூடிய தியரியை முழுவதுமாக கவனமாக லிசன் பண்ணுங்க. ஏன்னா இந்த தியரியை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. பிரிஞ்சு போன அந்த நபரை நீங்கள் தானாகவே வர வைக்க முடியும். அவங்களே மன விருப்பத்தோடு உங்களை தேடி வரத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. இந்த தியரியை புரிஞ்சிக்காம நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது எந்த விதத்துலையும் உங்களுக்கு பலன் கொடுக்காது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டேன், அவங்க வருவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஏராளமான பேர். இன்னும் சில பேர்லாம் சொல்கிறாங்க, நான் நீங்கள் சொன்ன மாதிரி பர்ஃபெக்டாக அந்த மெத்தடை பர்ஃபெக்டான டைமில் எப்படியெல்லாம் சொன்னீங்களோ அப்படியே மாறாமல் மக்கப் பண்ணி ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் பண்ணுறதுனாலையும் எந்த யூஸும் கிடையாது. ஏன்னா மேனிஃபெஸ்டேஷனில் இருக்கக்கூடிய தியரியை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அந்த தியரியை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இது ரிலேஷன்ஷிப்க்கு மட்டும் பொருந்தாது, எல்லா பர்டிகுலர் விஷயத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தியரியை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்பவுமே முக்கியம். Yes, limiting belief. Limiting belief அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய மூளையிலையும் ஒரு பக்கமாக மறைஞ்சிருக்கு. அதை நம்மளுடைய கண்களால் பார்க்க முடியல, ஏன் நம்மளால் உணரக்கூட முடியல. ஆனால் ஏதோ ஒரு மூளையில் அது ஒளிஞ்சிட்டு பாராசைட் மாதிரி நம்மளை ஆக்குப்பை பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த லிமிட்டிங் பிலீஃபை நம்ம எப்படி சரி செய்கிறது, அது எப்படி ஈடுகட்டி நம்மளுடைய டிசையர்ஸை அடையிறது அப்படிங்கிறத பற்றி முழு விளக்கத்தையும் நான் இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் பொழுது கிடைக்குமா, அது எப்படி கிடைக்கும், இது பாசிபிளா, இது பாசிபிள் அப்படின்னா அது எப்படி பாசிபிள் ஆச்சு, இக்கட்டான சூழ்நிலையில் நாம் இருக்கோம், நவ் எப்படி பாசிபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒன்றும் சரியாகவே இல்லையே, இதில் நம்புறதுக்கு என்ன இருக்குது, என்னால் இது வரும், இது கிடைக்கும், இது முடியும், இது தெரியும், நான் நம்புகிறேன், இப்படியெல்லாம் திங்க் பண்ணக்கூட, அட்லீஸ்ட் ஜஸ்ட்டு திங்க் பண்ணக்கூட முடியலையே, தென் எப்படி நான் என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சனை லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி அட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிற நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே ஓடிட்டுருக்கு இல்லையா? இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான ஃபார்முலாவில் ஒரு ஃபார்முலா தான் தி லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது.
இதை பயன்படுத்தி உங்களுடைய இலக்குகளை அடையணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் மன அளவில் அது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பணும். அதுக்கு நான் தகுதியானவன் தான் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். பட் உங்களுக்கோ லிமிட்டிங் பிலீஃப் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி உங்களால் சக்ஸஸை பார்க்க முடியும்? முடியாது இல்லையா? எஸ், லிமிட்டிங் பிலீஃப் இருக்கக்கூடிய பர்சனால் எதையும் அட்ராக்ட் பண்ண முடியாது. அப்போது அப்படியே விட்டுடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ, பயப்படவே பயப்படாதீங்க. சொல்யூஷன் இருக்குது. லிமிட்டிங் பிலீஃப் இருக்குது. நான் வந்து எதையுமே நம்ப மாட்டேன், நான் எல்லாத்தையுமே வந்து இது எப்படி நடக்கும், அது எப்படி முடியும், அப்படி முடியுமா அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு பர்சனால் கூட ஈஸியாக லா ஆஃப் அட்ராக்ஷனை கையாள முடியும். அதனால் அவங்களால அட்ராக்ட் பண்ணவும் முடியும். அது எப்படி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். அதை அப்ளை பண்ணுறது இன்னுமே காம்ப்ளிகேட்டட். ஸோ இதை ரெண்டுத்தையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ண ட்ரை பண்ணிட்டீங்க, ட்ரைனிங் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலையும் எல்லா விஷயங்களையுமே, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே அட்ராக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கிடைக்கும். சரி, ஓகே, லிமிட்டிங் பிலீஃப் இருக்கக்கூடிய நபராக நீங்கள், அப்போது நீங்கள் ஒரு லாஜிக் மைண்ட் செட் இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ நீங்கள் இதை தான் சொல்யூஷனாக அப்ளை பண்ணணும். நீங்கள் லாஜிக்காகவே புரிய வைக்கணும் உங்களுடைய மனதிற்கு. நீங்கள் லாஜிக்காக புரிய வைக்கும் பொழுது தான் உங்களுடைய மனம் பிலீவ் பண்ணும். சரி, எப்படி லாஜிக்காக நம்மளுடைய மனசுக்கு பிலீவ் சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். நம்பர் ஒன், நம்பர் டூ அப்படின்னு நம்ம பிரிச்சுக்க போகிறோம். எதை அப்படின்னா, நம்பர் ஒன் அப்படிங்கிறது அறிவு, நம்பர் டூ அப்படிங்கிறது மனம். இப்போது நம்பர் ஒன் அப்படிங்கிற அறிவு என்ன செய்யுது அப்படின்னா, மனசுக்கு சில அட்வைஸை ப்ரொவைட் பண்ணணும். எப்படி அட்வைஸை ப்ரொவைட் பண்ணுவீங்க? நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் என்னுடைய கிளாஸில் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர்கிட்டலாம் கேட்டிருக்கேன், உங்களுடைய மனசுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் அட்வைஸ் கொடுப்பீங்க? ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிறீங்க, இப்போ நீங்கள் எப்படி உங்களோட மனசுக்கு அட்வைஸ் கொடுப்பீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விடுடா மச்சான் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்வேன். எனக்குள்ளே நான் ரெண்டாக பிரிப்பேன், ஓகேங்களா? எனக்குள்ளே இருக்க ஒருத்தங்கிட்ட நான் அட்வைஸ் கொடுப்பேன், பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, எல்லாம் சில காலம்தான், இது நிலையானது இல்லை, இந்த நிலை மாறும், it's okay, fine fine அப்படின்னு அட்வைஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இந்த அட்வைஸ் போதுமானதா அப்படின்னு சொல்லி கேட்டால், உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அட்வைஸ் எல்லாம் லாஜிக் மைண்டுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்காது. ஸோ இந்த அட்வைஸை வச்சுக்கிட்டு நம்மளால் நம்மளுடைய லாஜிக் மைண்டை கண்ட்ரோல்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட முடியாது. இது பாசிபிளே இல்லை, இது இனாஃப் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த அட்வைஸே உங்களுடைய மனசுக்கு போதுமானது அப்படின்னா நீங்கள் என்றைக்கோ உங்கள் லைஃப்பில் எவ்வளவோ விஷயங்களை சாதிச்சிருப்பீங்க இல்லையா? வெறும் ரெண்டு நாள் அல்லது ரெண்டு நிமிஷம் இல்லை ரெண்டு செகண்ட் வரைக்கும் தான் போதும்டா, கொஞ்சம் அமைதியாயிர, it's okay fine, விடுடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் அட்வைஸ் கொடுத்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டு செகண்ட் கூட உங்கள் மனம் அமைதியை அடையாது. சரி, ஓகே, இதற்கு என்ன சொல்யூஷன், எப்படி நம்ம நம்மளுடைய மனசை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இப்போது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் தான் ப்ராப்ளம், மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய பார்ட்னர் உங்களை பயங்கரமாக வெறுத்து ஒதுக்குறாங்க. உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, உன்னை பார்த்தாலே எனக்கு பயங்கரமாக இரிட்டேட் ஆகுது, உன்னை ஏண்டா லவ் பண்ணோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் இந்த பாயிண்டில் உட்காந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, ஓகே வந்துடுவாங்க, இல்லை இல்லை வந்துடுவாங்க, லிமிட்டிங் பிலீஃப் எல்லாம் எனக்கு இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன், எனக்கு நம்பிக்கையெல்லாம் இருக்குது, அவங்க வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி மேனிஃபெஸ்டேஷன் ஒரு நாள் இல்லை, ஆறு மாதம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, பத்து வருஷம் ஆனாலுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னா அந்த இடத்துல எந்த ரிசல்ட்டையும் உங்களால் பார்க்க முடியாது. வெறும் சொடக்கு போடுற நேரத்தில் நம்ம எப்படி நம்மளுடைய லிமிட்டிங் பிலீஃபை தாண்டி நம்மளுடைய பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுங்கிறது இப்போ பார்க்கலாம். இப்போது அறிவு அப்படிங்கிறது ரீகால் பண்ணணும். அதாவது எப்படின்னா, அந்த பர்சன் நம்மளை விரும்பினாங்களா இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் ரீகால் பண்ணி பார்க்கணும். அறிவுக்கிட்ட சொல்லி நீங்கள் ரீகால் பண்ண வைக்கணும். அவங்க நமக்காக ஏதாவது எஃபோர்ட் எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அப்படி எடுத்திருந்தாங்கன்னா அது எந்த மாதிரியான எஃபோர்ட் எடுத்தாங்க, எந்தெந்த சுச்சுவேஷனில் எஃபோர்ட் எடுத்தாங்க, எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் தாண்டி நம்மளை வந்து தேடி வந்தாங்க இல்லையா, இந்த மாதிரியான அவங்க நம்மக்கிட்ட எடுத்த எஃபோர்ட் எல்லாத்தையும் ஒரு முறை நீங்கள் ரீகால் பண்ணணும். பாருங்க, மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் எஃபோர்ட் எடுத்து அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணீங்க, அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் எஃபோர்ட் எடுத்து ஒரு பிளானை போட்டு அவங்கள உள்ள வலையில் சிக்க வச்சிங்க, இதெல்லாம் நீங்கள் ரீகால் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல உங்களுக்கு நம்பிக்கையெல்லாம் உருவாகவே உருவாகாது. அதற்கு பதிலாக உங்கள் பார்ட்னர் நிஜ வாழ்க்கையில், உங்களுடைய உண்மையான வாழ்க்கையில் என்ன எஃபோர்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்காக எடுத்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் ரீகால் பண்ணுங்க. அப்போது ரீகால் பண்ணும் பொழுது இவ்வளவு எஃபோர்ட் போட்டாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு மனசார உங்களை பிடிக்கும்னு தானே அர்த்தம். அதை ஒரு தடவை நினைவுபடுத்துதல் பண்ணி பாருங்க. அப்போது மனசார உங்களை பிடிக்கும் அப்படின்னா தென் why now வெறுக்கிறாங்க, உங்களை ஏன் பார்த்து இரிட்டேட் ஆகிறாங்க அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி நீங்கள் கண்டுபிடிக்க ட்ராவல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஓகே அவங்க இவ்வளோ அன்பு வச்சுருந்தாங்க, என்னை விட அவங்க தான் அதிகமாக லவ் பண்ணாங்க, அப்படி இருக்கும் பொழுது இப்போ அவங்க வெறுக்கிறாங்களே, அதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறக்கூடிய தருணத்தில் ஒரு காரணம் உங்களுக்கு சிக்கிடுது. அது என்ன காரணம்னா, உங்களுடைய ஹேபிட்டில் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. உங்களுடைய ஹேபிட்ஸை பேஸ் பண்ணி தான் அவங்க இரிட்டேட் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காமல் போயிடுச்சு. உங்களுடைய ஹேபிட் தான் உங்களோட ரிலேஷன்ஷிப்க்கு யமனாக வந்து நிற்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடுறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போது நீங்கள் அந்த ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக என் ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
அதை கண்டுபிடிச்சா மட்டும் போதாது, அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஸ்டெப்ஸையும் நீங்கள் கையில் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான எஃபோர்ட் எல்லாத்தையும் உங்களுடைய வெளி மனம், அதாவது அறிவு அப்படிங்கிறது எஃபோர்ட் எடுத்து ஏன் அவங்க நம்மளை விட்டு போனாங்க, அவங்கள நான் அவங்க நம்மளை லவ் பண்ணியிருந்தால் கூட ஏன் இப்போ அவங்க நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிற காரணத்தெல்லாம் தேடி தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதை சரி செய்ய உங்களுடைய அறிவு வேலை செய்து பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் உங்களுடைய மனம் உங்களை நம்பும். ஸோ இந்த பாயிண்டில் தான் லிமிட்டிங் பிலீஃபை தாண்டி உங்களுடைய மனம் அப்படிங்கிறது மாற்றத்தை அடைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போது இந்த பாயிண்டில் தான் நீங்கள் கரெக்டாக மேனிஃபெஸ்டேஷனை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அதாவது உங்களுடைய அந்த பேட் ஹேபிட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு எஃபோர்ட் ஒரு கையில் எடுக்கிறீங்க, இன்னொரு கையில் உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸை கையில் எடுக்கிறீங்க. அப்போது ரெண்டு கையில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒரு பக்கம் ஹீலிங், இன்னொரு பக்கம் உங்கள் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ப்ராக்டிசஸ். கரெக்டுங்களா? இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் கொண்டு போகணும். சொல்லணும் அப்படின்னா தண்டவாளம் போல் நீங்கள் எஃபோர்ட் எடுக்கணும். ரெண்டு விஷயத்தையுமே கரெக்டாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களை தேடி அவங்களாவே வருவாங்க. ஓகேங்களா? நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இவ்வளோ எஃபோர்ட் எடுத்து இந்த பாயிண்டில் தான் நிறைய பேர் ஒரு பெரிய தவறை செய்கிறாங்க. ஓகேங்களா? என்ன தவறு அப்படின்னா, நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் இல்லையா, என்னோட இந்த ஹேபிட் தான் அவங்களுக்கு பிடிக்கல, அந்த ஹேபிட் அவங்களுக்கு பிடிக்காதனால தான் இவ்வளோ லவ் வச்சுருந்த பர்சன் கூட நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த நேரத்தில் அவங்கள கால் பண்ணி அவங்கள கான்டாக்ட் பண்ணி நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு, நான் என்னை மாற்றிக்கிறேன், என்னுடைய ஹேபிட்டெல்லாம் நான் மாற்றிக்கிறேன், I'm sorry அப்படின்னு சொல்லி ப்ளீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கெஞ்சி கேட்டுட்டா உங்கள் பர்சன் உடனே மனம் மாறி, ஆஹா உன்னோட தப்பை நீ உணர்ந்துட்டியா, சரி சரி நீ ரியலைஸ் பண்ணிட்டல்ல, இனிமேல் நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக அவங்க மனம் மாற மாட்டாங்க. அதற்கு பதிலாக கோபமும் வெறுப்பும் அப்படிங்கிறது அதிகமாக ஆகும். ஏன் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக அவங்க உங்களை விட லவ் பண்ணாங்க இல்லையா, அந்த பர்சனுக்குள்ளே நீங்கள் வெறுப்பு உணர்வை உருவாக்கியிருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பர்சன் உடனேலாம் உங்களை தேடி ஆஹா ஓஹோன்லாம் வந்துட மாட்டாங்க. ரொம்ப காலம் அவங்க டைம் எடுத்து நீங்கள் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு கரெக்டான பர்சன் இல்லை, நம்மளோட லைஃபுக்கு இந்த பர்சன் ஒத்து வர மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன், என்னோடய ஹேபிட்டெல்லாம் நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போய் நின்னீங்கன்னா உடனேலாம் மாறிட மாட்டாங்க.
அதற்குன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு சில ஹீலிங் ப்ராசஸ் நடக்கணும். அதில் அவங்க உணர ஆரம்பிப்பாங்க. எங்கே உணர ஆரம்பிப்பாங்க? நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுடைய பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறது ஒரு கையில், இன்னொரு கையில் உங்களுடைய ஹேபிட்டை, உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை, உங்களுடைய நெகட்டிவிட்டியெல்லாம் ரெடியூஸ் பண்ணுறது இன்னொரு கையிலன்னு சொன்னேன் இல்லையா? இது ரெண்டுத்தையும் நீங்கள் எடுத்து போயிட்டுருக்கும் பொழுது தானாகவே உங்களுடைய பர்சனுக்கு ஹீலிங் நடக்கும். நம்மளுடைய பர்சன் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ், ஒரு சிக்னல் வருது, ஒரு டெலிபதிக் மெசேஜ் வருதுங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம பர்சன் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டோமோ அந்த மாதிரி மாறிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அது டெலிபதி மூலமாக. ஸோ நீங்கள் இங்கே ஹீல் ஆக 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 உங்களுடைய பார்ட்னர் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி இருந்தாலும் அதை அவங்களால உணர முடியும். நிச்சயமாக அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு கையில் ஹீலிங், இன்னொரு கையில் மேனிஃபெஸ்டேஷன். இது ரெண்டுத்தையும் ஒரு தண்டவாளம் போல் ஒரு கோர்வையில் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா உங்களுடைய பர்சன் தானாகவே உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஹீலிங் என்னால் பண்ணிக்க முடியாது, என்னால் ஒரே நேரத்தில் ஹீலிங்கும் பண்ண முடியாது, மேனிஃபெஸ்டேஷனும் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கவலையப்படாதீங்க. நான் நிறைய பேருக்கு ஹீலிங் கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கேன், மேனிஃபெஸ்டேஷன் கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கேன். இது ரெண்டுத்தையும் எப்படி ஒரே நேரத்தில் ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற ப்ராசஸையும் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.